உங்களுடைய இளமை காலத்தில் இருந்த இளைஞர்களுக்கும் இப்போ உள்ள இளைஞர்களுக்கும் உள்ள வித்தியாசம் எந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள், சேஞ்சஸ் நடந்திருக்கு?
இன்றைய இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை சுருக்கமாக சொல்லணும், டக்குன்னு சொல்லணும். நீண்ட நேரம் கேட்கறதுக்கெல்லாம் ரெடியாக இல்லை. எல்லாமே சுருங்கிட்டு பாருங்கள். கிரிக்கெட் சுருங்கி போச்சு.
அது
அந்த காலத்தில் டெஸ்ட் மேட்ச்சு அஞ்சு நாள், டெஸ்ட் மேட்ச்சு அஞ்சு நாள் ஒன் டே கிரிக்கெட்டாக மாறி அப்புறம் டி டுவெண்ட்டியா, அப்புறம் எத்தனை அதுக்கு பிறகு இன்னும் ஒன்று குறைஞ்சி போச்சு இப்போ.
மாறி டுவெண்ட்டி டுவெண்ட்டி அது மாரி மாறிட்டு இருக்கு.
ஏன்னா அதே மாதிரி டி யூடியூப்லேயும் குறைஞ்சி குறைஞ்சி வந்து கடைசியாக ஷார்ட்ஸ்ன்னு ஒரு நி ஒரு நிமிஷத்தில் வந்து நிற்கிது. ஆக மிக சுருக்கமாக, வேகமாக, தெளிவாக ஒரு கருத்தை இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குது. அவங்க வந்து ஃபாஸ்ட்டு வேர்ல்டில் இருக்காங்க அவங்க. அதனால் எதையும் ஒரு காது கொடுத்து அரை மணி நேரமெல்லாம் ஒரு பயான் கேட்குறதுக்கான நிலையில் அவங்க இல்லை. அதனால தான் நம்ம பல கூட்டங்களை பார்க்குறோம், இளைஞர்களை பார்க்க முடியல. எல்லாம் வயசானவங்க தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கொஞ்சம் தமிழ்நாட்டில் இளைஞர்கள் கொஞ்சம் பரபரப்பை விரும்புகிறார்கள். பரபரப்பான செய்திக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ வந்து வகுப்புவாதத்தை எதிர்த்து பேசினா ஒரு ஆர்வம், ஒரு சூடு வருது, டக்குன்னு வர்றாங்க. மசாயில்களை எதிர்த்து பேசினா, இமாமுங்களை எதிர்த்து பேசினா, மதுஹபை எதிர்த்து பேச, நெகட்டிவ் திங்கிங், நெகட்டிவான விஷயங்களை பேசி ஒரு பொது எதிரியை காட்டி ஒரு பொது எதிரியை காட்டினா வேகம் வருது. வந்து பாசிட்டிவாக பேசினமாக்கும் அவனுக்கு ஆர்வம் வந்து குறைவாக இருக்குது. அதுவும் இன்றைய கால இளைஞர்கள்ட்ட நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதை பார்க்குறோம். நல்ல அம்சம்னு பண்ணால் சமூக சேவையில் இளைஞர்களுக்கு ஆர்வம் கூடியிருக்கு. முன்னால் இந்த அளவுக்கு இளைஞர்கள்ட்ட சமூக சேவை கிடையாது. இப்போ சின்ன ஒரு வெள்ளம் பஞ்சம் வந்தால் உடனே இறங்கி வந்து செய்யக்கூடிய ஒரு நிலை வந்து உருவாகிருக்கு. தாவா செய்யுங்கிற உணர்வும் வந்திருக்கு இளைஞர்கள் மத்தியில். கொஞ்சம் எப்படியாவது சொல்லணுங்கிறது, அது சொல்கிற முறைகளில் வந்து நிறைய தவறுகள், முரட்டுத்தனம் இதெல்லாம் அவங்கக்கிட்ட காணப்படுது. முன்னால் தாவான்னா என்ன வார்த்தையே அவனுக்கு தெரியாது. இப்போ அதெல்லாம் வந்து மாறி இதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்றைய இளைஞர்கள்ட்ட வந்து ஏற்பட்டிருக்கு. வரதட்சணை குறைஞ்சிருக்கிறதா நான் கருதுகிறேன். இன்றைய இளைஞர்கள் மத்தியில் முன்னால் இருந்ததை விட இளைஞர் வரதட்சணை மீது கொண்ட மோகம் கொஞ்சம் குறைஞ்சிருப்பதாகத்தான் நான் அதை பார்க்குறேன்.
அதே போல மகர கொடுக்குற பழக்கமும் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
அதிகமாகிருக்கு.
ம்.
ஏன்னா இதெல்லாம் பாசிட்டிவான சில அம்சங்கள்.
இளைஞர்களுடைய வளர்ச்சி, அதான் அப்போ இருந்த இளைஞர்களுக்கு இப்போ உள்ள அந்த அந்த ஒழுக்க ரீதியான வளர்ச்சி அல்லது ஒழுக்க சிதைவு, இதோடைய நிலைமை எப்படி பாக்குறீங்க?
ஒழுக்க சிதைவு என்று சொல்லும்போது எனக்கு ஒன்றும் பெரிய மாற்றம் தெரில. அன்றைக்கு இருந்த அதே நிலைமை தான் இன்றைக்கும் வந்து இருக்குது. ஏன்னா அன்றைக்கு இளைஞர்களை கெடுக்கக்கூடிய அதே சாதனங்கள் இன்றைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனுடைய வடிவங்கள் மாறி இருக்கு. அதனால் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் இருக்கலாம், கொஞ்சம் அதிகமாகவே மாறி இருக்கலாம்.
இப்போ அன்னைக்கு வந்து சினிமான்னா இவன் போய் தான் பார்க்கணும், இப்ப இவன் கையிலே வந்துருச்சே.
ஆமாம் ஆமாம் வந்துருச்சு.
ஆமா,
அதனுடைய தாக்கம் இருக்கும். போதைப் பொருள் அது அப்போது கிடையாது. நம்ம பிள்ளைங்கள் ஆல்கஹால் பக்கம் போக மாட்டாங்க, அப்படி இருந்தது. ஆனால் இப்போ ஆல்கஹால் வேணான்னுட்டு இதுக்கு வந்திருக்கான், போதைப் பொருளுக்கு வந்திருக்கான். இதுவும் ரொம்ப ஒரு கவலைக்குரிய ஒரு அம்சம்தான் இது.
ஆமா.
ஏன்னா அதனால் வந்து பெரிய மாற்றம் வந்து ஒரு ஒரு மாரல் ரெவல்யூஷன் என்று சொல்கிற மாதிரி பெருசாக ஒன்றும் நடந்திருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை.